என்னது, ஒரு வாட்ச் விலை 268 கோடியா? Patek Philippe Grandmaster Chime, உலகின் விலையுயர்ந்த வாட்ச். 2019இல் ஒரு ஏலத்தில் 268 கோடி ரூபாய்க்கு ஒரு அடையாளம் தெரியாத நபர் வாங்கினார். இந்த வாட்சை உருவாக்க 7 வருடமானது. இதில் 1366 தனித்தனியான பாகங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றும் சிறப்பாக கையால் செதுக்கியிருக்கிறாங்க. இதில் 20 தனித்துவமான செயல்பாடுகள் உள்ளன. அதாவது இது நேரம் மட்டும் காட்டாது. மினிட் ரிப்பீட்டர் என்பது ஒரு பட்டன் அழுத்தும் போது நேரத்தை சத்தமாக சொல்கிறது. பெர்பெச்சுவல் கேலண்டர் என்பது தானாகவே ஆண்டு முழுவதும் தேதி, மாதத்தை காட்டும். மூன் ஃபேஸ் என்பது சந்திரனின் நிலையை கணிக்க பயன்படும். இந்த வாட்சில் அலாம் கூட இருக்கு. இந்த வாட்ச் ரிவர்சிபிள் டயல் கொண்ட வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் நேரத்தையும் நாளையும் காட்டும், மறுபக்கம் அனைத்து செயல்பாடுகளையும் காட்டும். இந்த முழு வாட்சையும் கையால் நுணுக்கமாக உருவாக்கியிருக்கிறாங்க. அதோடு தரமான லெதர் ஸ்ட்ராப் வழங்கப்பட்டுள்ளது. உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.